ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை எல்லாருக்கும் கிடைக்க நீங்களும் நானும் காரணமாக இருக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 47வது அதிகாரம் 25வது வசனத்தின் நடுப்பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எங்கள் ஆண்டவனுடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்கள் ஆண்டவனுடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைக்க வேண்டும். எகிப்திலிருந்து அவர்கள் எல்லாரும் வந்து யோசேப்பை பார்த்து யோசேப்போட பட்சமாகும்படி ஆண்டவர் உதவி செய்தார். அப்பொழுது அவர்கள் யோசேப்பை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை இந்த இடத்தில் பதியப்பட்டிருக்கிறது. எங்கள் ஆண்டவனுடைய தயவு, எங்கள் ஆண்டவனுடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவனுடைய கண்களில் தயவு கிடைக்க வேண்டுமோ இல்லையோ, நம் ஆண்டவருடைய கண்களில் உங்களுக்கும் எனக்கும் தயவு உண்டாக வேண்டும். அவர் தயவு செய்கிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரக்கம் செய்கிற தேவன். ஆமென். நம்முடைய தெய்வத்தை போல நம் மீது தயவாய் இருப்பதற்கு, இரக்கமாய் இருப்பதற்கு, நம் ஆண்டவரை போல நம்மிடத்தில் தயவாய் இருப்பதற்கு, இரக்கமாய் இருப்பதற்கு வேறு யாருமே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவனுடைய கண்களில் தயவு கிடைத்ததினால் அவர்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் அந்த தேசத்தில் நல்ல ஒரு இடத்தில் குடியேறும்படிக்கு அவர்களுக்கு அவன் தயவு பாராட்டினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு ஃப்ரீடம் இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எதையினாலும் எந்த ஒரு காரியத்தினாலும் செய்வதற்கு ஒரு உரிமை இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு விடுதலை இருந்தது. விடுதலையாய் காரியங்களை செய்ய சுதந்திரிக்க கர்த்தர் அவர்களுக்கு கிருபை பாராட்டினார். பார்வோனுடைய கண்களிலும் ஆண்டவர் யோசேப்பு மூலமாக அவர்களுக்கு தயவை உண்டு பண்ணினார். அப்ப கர்த்தர் நமக்கு தயவு பாராட்டுவாரானால் நமக்கு சுதந்திரத்தை தருவார், விடுதலையை தருவார், சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார். குடியேற வேண்டிய இடங்களில் நம்மை குடியேற்றுவிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்தெந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தயவாய், இரக்கமாய், கிருபையாய் நடைபெற வேண்டுமோ, கிடைக்க வேண்டுமோ, பெற்றுக்கொள்ள வேண்டுமோ, அவை எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில் கிருபையாய் பெற்றுக்கொள்ள கிடைக்க செய்ய நம்முடைய தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
பெரிய பெரிய அதிகாரிகள் கண்களில், பெரிய பெரிய முதலாளிகள் கண்களில், ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் கண்களில், இல்லையென்றால் ஆஃபீஸ் மேனேஜர் கண்களில், பாஸ் கண்களில், அதிகாரிகளுடைய கண்களில் தயவு கிடைக்க வேண்டுமே என்று சொல்லி பல விதங்களில் முயற்சிக்கிற போராடுகிற ஜனங்கள் உண்டு. அவைகளல்ல நம்மை வாழ வைப்பது, அவைகளல்ல நம்மை உயர்த்துவது. கர்த்தருடைய கண்களில் கிடைக்கிற தயவு உங்களுக்கும் இன்றைக்கு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பாதைக்கும் நீங்கள் போகிற சகல காரியங்களுக்கும் கர்த்தருடைய கண்களில் தயவு கிடைக்குமானால் தேவன் உங்களை வாழ்ந்திருக்க செய்வார், சுகித்திருக்க செய்வார், செழித்திருக்க செய்வார். எல்லா நன்மைகளையும் நீங்கள் பெற்று அனுபவிக்க ஆண்டவர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு தயவு உண்டாகட்டும், தயவு கிடைக்க பண்ணும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் அந்த தயவை தந்து உங்களையும் வாழ்ந்திருக்க செய்ய வல்லமையுள்ளவர். சர்வ வல்லவரே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தயவு கிடைக்க செய்கிற தேவன் எல்லாருடைய கண்களிலும் தயவை நீர் உண்டு பண்ணுவீராக. நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.